மேடம், சேலம் ஜான் பேசுகிறேன் மேடம். வணக்கம் மேடம்.
யா, வணக்கம்.
முதல்ல நான் வந்து மிஸ்டர் ரவி சாருக்கும் எடப்பாடி சண்முக சுந்தரம் சாருக்கும் thanks சொல்லிடுறேன். எடப்பாடி சார் வந்து ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே வாட்டர் போர்டு ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணும்போது பழக்கம். பட்டு இவர் நம்பர் கொடுக்கும்போது அவர் நம்பர் என்கிட்ட இருந்தது, பேசி வாங்கினேன். நாலஞ்சு பேர் கொடுத்து மேடம், எக்ஸலண்ட் ரிசல்ட்டு. எல்லாரும் கொடுக்குறோமே நம்ம எடுக்கணும்னு சொல்லி ஒரு லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸ் முன்னாடி எனக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் மேடம். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு முழங்கால் மடக்கி உட்கார முடியல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. காலெல்லாம் கெண்டைக்காலெல்லாம் பயங்கரமாக வலிக்கும். ஒரு சர்ச்சில் கூட ஒரு லாங் டைம் என்னால் நின்று ப்ரேயர் பண்ண முடியாது, நான் உட்காந்துருவேன், சேர்ல உட்காந்து பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கலாம், நம்ம எடுக்கலாம்னு சொல்லி லாஸ்ட் த்ரீ டேஸாக நான் கன்சியூம் பண்ணிட்டு இருக்கேன் மேடம். இன்னைக்கு எந்திரிக்கும் போது எனக்கு அப்படியே என் உடம்பே கொஞ்சம் லகுவாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு கண்டலன்சர் போயிடுச்சு, நிறைய நேரம் நான் நின்றுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட கால் என்னால் மடக்கி உட்கார முடியாது. நான் பாத்ரூம் போகணுன்னா கூட நான் வந்து வெஸ்டர்ன் டைப் தான் போகணும் ஒரு சூழ்நிலை இருந்தது மேடம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் எனக்கு நல்லா ஃபீல் பண்ணுறேன். ஒரு லாஸ்ட் த்ரீ டேஸ்லேயே எனக்கு இந்த மாதிரி எனக்கு வேற எந்த டிசீஸ் இல்லை மேடம். ஆல்ரெடி நான் நிறையா ப்ராடக்ட் இருந்ததுனால ஒன்லி இந்த ஜாயிண்ட் பெயின் ஆக்சிடென்ட் வந்து இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்த ரிசல்ட் சொல்லிட்டு இருந்தேன். இது இன்னைக்கு என்ன- எனக்கு நடந்த மிராக்கள் ஜஸ்ட் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ஜாயின்ல இருக்கிற வலி போயிடுச்சு, என்னால் மடக்கி உட்கார முடியுது. இப்போ கூட நான் மீட்டிங் கூட ரொம்ப கால் ஃபுல்லாகவே நான் வந்து வளைச்சி உட்காந்து பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மூணு நாள்லேயே எனக்கு ஒரு மிராக்கல் ரிசல்ட் கிடைச்சிதுன்னா இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது நான் தே- எனக்கு ஃபர்ஸ்ட் சொன்ன ரவி சாருக்கும் ப்ளஸ் வந்து நம்ம இவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷம் மேடம். அடிக்க உங்கள் மீட்டிங் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப இருக்குது. நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் வந்து இதில் எங்களுக்கு டெஸ்ட் சொல்கிறாங்க. இந்த டாக்டர் இப்போ சொன்ன மாதிரி அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் நம்ம டீம்லேயும் கொஞ்சம் நிறைய ரெண்டு மூணு பேருக்கு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க மேடம். இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிஃப்டாக நினைக்கிறேன். Thanks madam.
Ah John David sir, எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ ஸோ ரொம்ப நல்ல ஒரு டெஸ்டிமோனி.
<laughs>
நிச்சயமா உங்களுடைய ஸோ உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா வேற வேற பிஸ்னஸ்ல க்ரோ கணக்குல ஒரு டேர்ன் ஓவர் கொடுத்த ஒரு wonderful leader John David sir. So அதை நாங்க வந்து மறக்க மாட்டோம். So as well as A T R sir சொன்ன மாதிரி தான் எங்கெங்கேயோ பார்த்து என்னென்னமோ பண்ணிட்டு வந்து ரிசல்ட் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்மா, இப்படி ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்ட் இதை நான் சொல்லலைன்னா நான் செஞ்ச இத்தனை வருஷம் சர்வீஸுக்கு ஒரு இதே இருக்காது அப்படின்னு அவருடைய எண்ணம் ஏற்பது போல் உங்களுடைய எண்ணமும் அதே தான். நீங்களும் வேற வேற பிசினஸ்ல பெரிய லெவல்ல க்ரோ கணக்குல டேர்ன் ஓவர் கொடுத்துட்டு வந்த ஒரு மிகப்பெரிய லீடர்ஸ். இருந்தாலும் ரொம்ப ஒரு தன்மையான ஒரு human being.
Yes ma'am.
We are really blessed to have you sir. நீங்க சொன்னது உண்மை.
Thank you ma'am. Thank you.
எலிக்ஸர்மிக்ஸ் ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளமேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வண்டர்ஃபுல் டெஸ்டிமோனி. பொதுவாகவே வந்து போன் சம்பந்தப்பட்ட விஷயம், மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்து நிறைய வாரங்கள் ஆகும் ரிசல்ட் பார்க்க. நம்மளுடைய எலிக்சர் மிக்ஸ் ஒரு ஷார்ட் ஸ்பான் ஆஃப் டேஸ்லேயே, couple of the days and சில வாரங்கள்லேயே வந்து பாத்தீங்கன்னா பெயின் ரிலீஃப் கொடுக்கறது அப்படிங்கிறது வண்டர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஸோ அந்த டெஸ்டிமோனி கொடுத்ததுக்கு ரொம்ப thank you John sir. And next Shankar sir.
Ma'am, ஒரே நிமிஷம் மேம். மேம், ஒரே நிமிஷம் மேம். மேம், ஒரு நிமிஷம் ma'am.
Yeah yeah yes sir.
Actually ma'am, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா ஒரு ten one hour two hours உட்காந்துருந்தேன் மேடம்.
யா, சொல்லுங்க சார்.
எழுந்தும்போது ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் என்னால் அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த போன் ஜாயிண்ட் பெயின்னால என்னால் உடனடியாக போக முடியாது, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி போக மேடம். பட் இன்னைக்கு ஒரு ஒரு த்ரீ டேஸ்லேயே மேடம் அந்த ஃபீலிங்லாம் போயிடுச்சு மேடம். ஜஸ்ட் நான் எந்திரிச்சு ஓடுறேன் அந்த மாதிரி இருக்கும் madam. Really I am happy ma'am. Thank you ma'am.
Yes yes thank you so much, thank you so much Naveen sir. கண்டிப்பா இந்த ஹாப்பினஸ் உங்களுக்கு என்றென்றும் கிடைக்கிறதுக்கு.